இந்த Kadhaikkaari கதை கேட்க வந்தான வணக்கம் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஏமாட்டக்காரன். ஒரு ஊர்ல ஒரு ஏமாட்டக்காரன் தான். அவ ஊருக்குள்ள எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட இருந்த ஒரு கிணத்தை விவசாயி ஒருத்துக்கு வாங்கிட்டான், விட்டுட்டான். அந்த விவசாயி ஒரு நாள் கிணத்துல இருந்து வயலுக்கு நீர் பாய்ச்ச போனாரு. அப்போ அந்த ஏமாட்டுக்காரன் கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு தடுத்தான். அதுக்கு விவசாயி, கிணறு காசு கொடுத்து உன்கிட்ட வாங்கிட்டல, அப்புறம் ஏன் தடுக்கிற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ஏமாட்டக்காரன், கிணறு மட்டும் உனக்கு விட்டேன், கிணத்துக்கு தண்ணிய விற்கல, நான் விற்கல, நான் ஏமாட்டக்காரன் சொல்ல பஞ்சாயத்தை ராஜா கிட்ட கொண்டு போனாங்க. ராஜா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. ராஜா சொன்னாரு ஏமாட்டக்காரர் கிட்ட, விவசாயியோட கிணத்துல உன்னோட தண்ணி நீ வைக்க கூடாது, இன்னைக்கே மொத்த தண்ணியும் எடுத்துட்டு போ. அப்படி இல்லைன்னா விவசாய கிணத்துல உன்னோட தண்ணி இருக்கணும்னா விவசாயிக்கு தினமும் நீ வாடகை காசு கொடுக்கணும் அப்படின்னு ராஜா சொன்னாரு. ஏமாட்டக்காரன் தலை குனிஞ்சு போயிட்டான். விவசாயி சந்தோஷமா வயலுக்கு நீர் பாய்ச்ச போயிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? யாரும் ஏமாற்றி வாழக்கூடாது. அப்படின்னா தலை குனிவுதான் வரும். கதை பிடிச்செல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்செல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய், டாடா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.